ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம எப்படி வெங்காய சட்னி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு என்னென்னா வெங்காயம், நம்ம வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அந்த தகுந்த மாதிரி வெங்காயம், பச்சை மிளகா, வர மிளகா, தக்காளி, பூண்டு, புளி. நார்மலாக நம்ம என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ அதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும் சட்னி. 3 தக்காளி அரிஞ்சு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை அறியாமல் பாப்பா போட்டாங்க, நீங்கள் அரிஞ்சுக்குங்க. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சட்னி பார்த்துட்டிங்கன்னா மார்னிங் அண்ட் ஈவினிங் ரெண்டு டைம்லேயும் நம்ம வந்து குயிக்காக ஒர்க் போயிட்டோ இல்லை வெளியில் போயிட்டோ வந்து நம்ம அந்த சட்னி பண்ணி நம்ம வீட்டில் கொடுத்தா எல்லோரும் அல்டிமேட்டுன்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சட்னி வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா இப்போ பார்த்துட்டிங்கன்னா நல்லா வணங்கியிருக்கணும். வெங்காயம், தக்காளி வந்து மெயினாக நல்லா வணங்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். பச்சையெல்லாம் இருக்கக்கூடாது, நல்லா வணங்கிடணும். நல்லா வணங்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வணங்கினதுக்கப்புறம் இதை மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வணக்கிறோம். புளி அது நம்ம எப்பயும் நார்மலாக போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். புளியெல்லாம் நம்ம வந்து வணக்க தேவையில்லை. புளி, பூண்டு, கருவேப்பிலை, உப்பு இதை வந்து நம்ம நார்மலாக ஸ்ட்ரைட்டாக மிக்சிலேயே நம்ம வந்து கொட்டிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். சட்னி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நல்லா நெக்கு நெக்கு நெக்குன்னு ரொம்ப நெக்கு நெக்குன்னு அரைச்சதாங்க ஃப்ரெண்ட்ஸ் அதோட Taste. இப்போ நமக்கு ஏதாவது தண்ணி தேவைப்பட்டாலோ இல்லை உப்பு இதுமாரிலாம் நம்ம இன்க்ளூடிங் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நெக்கு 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 நெக்குன்னு நம்ம அரைச்சி எடுத்துடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உப்பு தேவைப்பட்டால் உப்பு போட்டுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சட்னி வந்து நல்லா நெக்கு நெக்குன்னு அரைச்சாச்சு. இப்போ நம்ம அதை எப்படின்னு டேஸ்ட் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ஒரு டைம் கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். சப்போஸ் இப்போ வந்து நைட்டு சாப்பாடு வந்து பேலன்ஸ் மிச்சம் இருக்குது, நம்ம காலையில் கூட இந்த சாப்பாட்டுக்கு இதை பண்ணிங்கனாலும் அல்டிமேட்டாக இருக்கும். பழைய சாப்பாடெல்லாம் காணாமல் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு சட்னி வந்து அவ்வளோ பிரமாதமாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணுங்கள்.